வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. எழுத்தாளர் ஆர்.சூடாமணி அவர்களின் கதைகளிலிருந்து இரண்டாவது அப்பா. அன்பை விட நியாய உணர்வு பெருசு, முக்கியமானது. இந்த கருத்தை தன்னோட சிறுகதைகளில் பல முறை பதிவு செஞ்சிருக்காரு. ஆனால் அவரோட கதைகளை படித்து முடிக்கும்போது தோன்றது என்னன்னா, பேனாவை நகர்த்துவது வெறும் நியாய உணர்வு அல்ல, நிபந்தனைகளற்ற அன்பு, மானிடத்தின் பேரில் கொண்ட ஆழமான நேசம்தான் அப்படிங்கிறத நாம் உணர்ந்துக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட தளத்தில் மட்டும் தன்னை வரையறுத்து கொள்ளவே இல்லை அவங்க. அவங்களோட படைப்பூக்கம் எல்லா தளங்களையும் அசைச்சு பார்க்குது. நாலு சுவற்றுக்குள்ள வெறுமனே ஜன்னல் வழியாக மட்டுமே இந்த உலகத்தை பார்த்து மனித மனங்களின் உளவியலை ஆழமாக புரிந்து கொண்ட ஒரு எழுத்தாளர் அப்படின்னு சொல்லலாம். அப்படியான அசைத்து பார்த்த எழுத்துக்களில் ஒன்று இரண்டாவது அப்பா. கதைக்குள்ள போகலாம். தேனிலவு முடிஞ்சு அவ கணவனோட தன்னோட வீட்டுக்கு திரும்பினப்ப வாசல்லையே காத்துக்கிட்டு இருந்த மது அம்மா அப்படின்னு அழைச்சிக்கிட்டே ஓடி வந்து அவளை கட்டி பிடிச்சுக்கிறான். மது, என் ராஜா, எப்படிடா கண்ணா இருக்க அப்படின்னு குழந்தைய வாரி அணைச்சிட்டா அஞ்சுகம். அந்த இன்பத்துல மூழ்கி போனான். போமா, நீ ஏன் இத்தனை நாளா என்னை விட்டுட்டு போன அப்படின்னு கேட்குறான். இனிமே போக மாட்டேன்டா கண்ணா, இனிமே அம்மா மதுவை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். ப்ராமிஸ்? ம், ப்ராமிஸ். அம்மா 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 அப்படின்னு அந்த சொல்லிலேயே ஏதோ ஐஸ்வர்யங்களை சுவைக்கிறது மாதிரியே மது திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தான். அஞ்சுகம் அவன் தலையை முதுக எல்லாத்தையும் ஆசை தீர தடவி கொடுத்தா. அதுக்கப்புறம் அவனை நிமிர்ந்து முகத்தை தடவி கொடுத்தா, தலைமுடியை கோதி விட்டா, நெத்தியில முத்தம் கொடுத்தா. அதுக்கப்புறம் மறுபடியும் அணைச்சிக்கிட்டா. கண்ணில் நீர் வந்துக்கிட்டே இருந்துச்சு. மது, என் மதுக்கண்ணா, ஒரு மாதிரி உணர்ச்சியை கட்டுப்படுத்திக்கிட்டு அவ இயல்பா கேட்டான். நீ தினமும் ஸ்கூலுக்கு போனியா? ஓ, போனேனே. அழாம போனியா? ஒரு நாள் கூட அழல. ம், அதுதான், நீ தான் என் சமத்து பையனாச்சே. பாட்டியை படுத்தாம இருந்தியோ? ஒரு நாள் கூட படுத்தலமா. ரொம்ப நல்ல சமத்து மதுக்கண்ணா. நான் நான் உனக்கு என்னமோ கொண்டு வந்திருக்கேனே. என்னம்மா அப்படின்னு கண்கள் விரிய கேட்க ஆரம்பிச்சான் ஒவ்வொன்றா. பந்தா? ஏரோப்ளேனா? இல்லையே. கவுபாய் ட்ரெஸ்ஸா? இல்லையே. பின்ன? அவ பேசாம இருந்தா. வேற என்னமோ சொல்ல, வேற என்னம்மா சொல்ல. அவனோட சின்ன கைகள் அவ தோள்களை உழுக்குச்சு. ஒரு ஒரு அப்பா. மது புரியாம பார்த்தான். அஞ்சுகம் தலையை திருப்பி பார்வையை பின்புறம் செலுத்தினான். அந்த குறிப்புக்காக காத்திருந்த மாதிரி செந்தில் முன்னாடி வந்து நின்னான். பாத்தியா மது? ம், இது யாரு? உன்னோட அப்பா. ம், இல்லை. ஆமா, நான் உன் அப்பா தான் அப்படின்னு செந்தில் புன்னகைச்சான். குழந்தையோட முகத்துல குழப்பம் இருந்துச்சு.
என் அப்பா தான் சாமிகிட்ட போயிட்டாரே, பாட்டி சொல்லியிருக்காங்க. அது பழைய அப்பா, நான் புது அப்பா. ம், அப்பா உனக்கு என்னென்ன கொண்டு வந்திருக்கேன்னு தெரியுமா? நீ கேட்டியே அது எல்லாம். பந்தா? ம், பந்து, ஏரோப்ளைன். நீ ஒன்றும் என் அப்பாவே இல்லை. மது தன் அம்மா மேலே ஒட்டிக்கிட்டான். அஞ்சுகம் செந்தில் ஒரு தடவை பார்த்துட்டு குழந்தையோட வீட்டுக்குள்ளே போனான். அம்மா நான் வந்துட்டேம்மா, நீ எப்படி இருக்க? எனக்கு என்ன கேடு, நல்லா தான் இருக்க. எல்லா கன்றாவியும் பார்த்து சகிச்சுக்கிட்டு குத்துக்கல்லாட்டம் உசுரோட தான் இருக்கணும்னு என் தலையில் எழுதி இருக்குது அப்படின்னா தங்கம்மா. மனைவியை தொடர்ந்து வீட்டுக்குள்ளே வர இருந்த செந்தில் அப்படியே திரும்பி வாசல்லையே நின்றுட்டான். அஞ்சுகம் தன்னோட அம்மாவை கோபத்தோட பார்க்கறா. வீட்டுக்கு வர்றவங்களுக்கு நீ செய்கிற மரியாதையாம்மா இது? அவ்வளவு வெறுப்பு இருந்தா இன்னைக்கு நாங்கள் ஊர்ல இருந்து வந்து இங்கே குளிச்சுட்டு சாப்பிட்டு போறோம்னு நான் லெட்டர் போட்டப்ப வேணாம்னு எழுதியிருக்க வேண்டியது தானே. எப்படி வேணாங்கிறது? என் வயிற்றுல பிறந்து தொலைஞ்சிட்டியே. உன் வயிற்றுல பிறந்து தொலைஞ்ச மகளாச்சேன்னு தான் என் சந்தோஷத்தில் உனக்கு இத்தனை அக்கறை இருக்குது இல்லையா? அஞ்சு, வெளியிலிருந்து செந்திலோட குரல் வந்துச்சு. அஞ்சுகம் அங்கே போனான். அஞ்சு, ஏன் இப்படி பொறுமை இழந்து பேசுகிற? அவங்க உன் அம்மா, எத்தனை கோபம் இருந்தாலும் உங்ககிட்ட அன்பு உள்ளவங்க. அவங்க பேச்சையே உன்னால் தாங்கிக்க முடியலன்னா இந்த சமூகத்தை எப்படி எதிர்த்து நீ சமாளிக்க போற? அஞ்சுகம் உள்ள வந்தா. அம்மா, நான் எதிர்த்து பேசினதுக்காக மன்னிச்சிடுங்க. நாங்கள் மதுவை அழைச்சிட்டு இப்போவே போயிடுறோம். என்னது, மதுவை அழைச்சிட்டா? என்னடி உளர்ற? உளரலம்மா, மதுவாவது உன் கூட இருக்கிறதாவது. ஒரு குழந்தை தன் அம்மா கிட்ட தாம்மா இருக்கணும், வேற எங்கே இருக்கணும்? அந்த ஆளு அவர் இனிமேல் மதுவோட அப்பா. நான் அப்படி நினைக்கல, அது உன் இஷ்டம். எனக்கு அப்படித்தான், எங்களோட தான் மது இருப்பான். இதெல்லாம் நாங்கள் முந்தையே தீர்மானம் பண்ணியாச்சு. நடக்கிற காரியமா? மூத்தாள் குழந்தைங்க இளையாள் வளர்க்குறது இல்லையா? எதோட எதை? சீ, குழந்தைய நான் அனுப்ப முடியாது அஞ்சு. உன் நிழல்ல அவன் வளர வேணாம். மதுக்கண்ணா வா, நீயும் நானும் உன்னோட ஜாமான்களை எல்லாம் மூட்டை கட்டலாம். அடியே அடியே, சரி சரி, முதல்ல காப்பியை குடி, அப்புறமா பேசிக்கலாம். இல்லைம்மா, நாங்கள் போகிறோம். ரெண்டு பேரையும் தாண்டி ரெண்டு பேரையும் தாண்டி காப்பி குடிக்க சொல்கிற? நீ எழுதுன அப்படியே குளிச்சுட்டு சாப்பிட்டு போகலாம். ஆமாம், எங்கே போக போகிறீங்க? ஹோட்டலுக்கு. ஹோட்டலில் இருந்தபடியே வீடு தேடிக்கிட்டு குடி போயிடுவோம். அவங்க வீட்லேயும் உங்களை சேர்த்துக்க மாட்டேன்னுட்டாங்களாமா? அதில் என்ன ஆச்சரியம், என்ன சேர்ந்தவங்களுக்கே இப்படியான மனோபாவம் இருக்குதே. இப்படி ரெண்டு பக்கத்து குடும்பங்களையும் விரோதம் பண்ணிக்கிட்டு ஒரு கல்யாணம் செஞ்சு காட்டி என்ன? அம்மா காப்பி தரேன்னு சொன்னையே, கேட்டதுக்கு பதில் சொல்லுடி. இது ஒரு கல்யாணமா? அப்பட்டமான சுயநலம். குழந்தைய பற்றி நினைச்சியா? இதெல்லாம் தான் நான் முந்தியே ஆயிரம் ஆயிரம் வாட்டி விவாதம் பண்ணி தீர்த்துட்டோமே. தீர்க்கலடி, இது தீர்க்க போகிற விவாதமும் இல்லை. பின்ன அதை பற்றி எதுக்கு பேசணும்? அதுவும் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம். என்னால் வெளியில் தலை காட்ட முடியல. வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க, என்னென்னமோ கேட்குறாங்க. என்னம்மா உங்கள் மக இப்படி பண்ணிட்டாலாமே அப்படின்னு.
உன் மக என்ன பண்ணினா? கொலையா கொள்ளையா? மதுக்கண்ணா வா, அப்பா அம்மா மது மூணு பேரும் ஹோட்டலுக்கு போய் காப்பி குடிக்கலாம். இருடி காப்பி கொண்டு வர, இதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை. உன் மாப்பிள்ளைய வாசல்லையே நிற்க வச்சு தான் காப்பி கொடுக்க போறியாமா? என் மாப்பிள்ளை அதோ அந்த சுவத்தில் படமாக தொங்குறாரு. இல்லைம்மா, வாசலில் தான் நிற்கிறாரு. சரி சரி, இங்கே உள்ள அழைச்சி வந்து உட்கார சொல்லு. செந்தில் அறைக்குள்ளே நுழைஞ்சு வணக்கம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி தங்கம்மா முகத்தை திருப்பிட்டு உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சுகத்தோட முகம் ரொம்ப கடுகடுன்னு இருந்துச்சு. செந்தில் அவளை பார்த்து சமாதானமாக புன்னகை செஞ்சுட்டு டேக் it easy அப்படின்னா. நீங்கள் இப்படி உட்காந்துருங்க செந்தில், நான் கொஞ்சம் உள்ளே போயிட்டு வரேன். அம்மாவோட சண்டை போடாத, எனக்கு வேறு வேலை இல்லையாக்கும். அவள் போன பின்னாடி செந்தில் அறைய நோட்டம் விட்டான். மது எங்க? எப்போ இங்கிருந்து நழுவுனா? அறையோட ஒரு கோடியில் சுவரில் சுமார் முப்பது வயசு இருக்கிற ஒரு இளைஞனோட மார்பளவு புகைப்படம் மாட்டியிருந்தாங்க. செந்தில் அங்கே போய் அந்த புகைப்படத்துக்கு எதிரில் கைகளை பின்னால் கோர்த்துக்கிட்டு நின்னான். கலையான முகம், முகம் முழுவதையும் ஆக்கிரமிச்சு ஒளி வீசுகிற புன்னகை. என்னென்ன கனவு கண்டிருந்த அந்த சிரிப்போட ஆழத்துக்குள்ள இளவயது மனைவி, குழந்தை, வாழ்வோட தொடக்கம். அங்கேயே திரையா? புத்தக பயன் செய்கிறவன் தவறுதலா முற்றும் பக்கத்தை முதல்லையே வச்சுட்டாத மாதிரி உள்ள புழுங்கிட்டு இருக்கிற குறைகளும் ஏக்கங்களும் எப்படித்தான் அவனை சாக விட்டுச்சு. கவலைப்படாத, நான் நிறைவேற்றுறேன் அது எல்லாத்தையும். அதுதான் உனக்கு நியாயம், அவளுக்கும் நியாயம். காஃபி அப்படின்னு மது சொன்னான். திரும்பி பார்த்தப்ப தங்கம்மா காஃபி டம்ளரை மேஜை மேலே வச்சுட்டு உள்ளே போய்கிட்டே இருந்தா. காஃபி வந்திருக்கிறத அவனுக்கு தெரிவிக்கிறதுக்காகத்தான் பேரனை அழைச்சி வந்தாளா அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டான். குழந்தை அவனை ஒரு தடவை நிமிர்ந்து பார்த்துட்டு பாட்டியை தொடர்ந்து பின்னாடி போனான். மது கொஞ்சம் நில்ல. அந்த கண்ணில் அச்சம் தெரிஞ்சுது. நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன், ஒரே ஒரு விஷயம் கேட்கணும், இங்கே வாயேன். இன்னும் அச்சம் மாறவே இல்லை. மது தலையை மறுப்பாட்டுனான். என் பக்கத்தில் கூட வர வேண்டாம், அங்கேயே நின்னா போதும். சில நொடிகள் யோசிச்சான். அதுக்கப்புறம் தயங்கிட்டே நின்றுட்டு என்ன அப்படின்னா, இந்த படத்தை பார்க்க உனக்கு பிடிச்சிருக்குமே? ஓ பிடிக்கும் அப்படின்னு உற்சாகமாக உடனே பதில் வந்துச்சு. எனக்கும் பிடிக்கும் அப்படின்னா செந்தில். மது பேசவே இல்லை. நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை பார்க்கலாமா? மறுபடியும் ஒரு மறுப்பு தலையாட்டல் வந்துச்சு. ஆஹா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தலையசைச்சான். உனக்கு இதை பார்க்க பிடிக்கலையா? அப்போ சரி நீ போ, நான் மட்டும் பார்த்துக்கிறேன். அவன் குழந்தைக்கு முதுக காட்டி புகைப்படத்தை பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் போனதும் கடைக்கண்ணால் பக்கத்தில் பார்த்தான். அந்த இடம் காலியாக இருந்துச்சு. ரெண்டாவது தடவை பார்த்தா, மூணாவது தடவை பார்த்தா. அப்போது மது அங்கே இருந்தா. படத்தை பார்க்குறதும் அப்பப்போ செந்தில் மேலே சந்தேக பார்வை வீசுறதுமா குழந்தையோட கண்களில் பொறாம தெரிஞ்சுது. நீ ஏன் இந்த படத்தை பார்க்குற?
அப்படின்னா மது. ஏன்னா எனக்கு இது பிடிச்சிருக்குது, நீ ஒன்றும் பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்தா மது. இது யார் தெரியுமா? என் அப்பா. ஆமாம், என்ன மாதிரி? நீ ஒன்றும் என் அப்பா இல்லை. அப்பா தான், புது அப்பா. இந்த படத்தில் இருக்கிறவர் உன்னோட பழைய அப்பா, நான் உன்னோட புது அப்பா. ஒன்றும் இல்லை, நீ வெறும் அங்கிள். நான் உனக்காக கொண்டு வந்திருந்த ஜாமான் எல்லாம் பார்த்தியா? பந்தா? பந்து தானே சொன்ன? ஆமாம். அப்புறம் ஏரோப்ளைன் நீ கேட்ட மாதிரி, அப்புறம் ஜூ மிருகமெல்லாம் போட்ட பொம்மை புஸ்தகம். மதுவோட பார்வையில் ஆவல் அதிகமாச்சு. ஆனால் அடக்கிட்டான். நீ ஒன்றும் அதெல்லாம் கொண்டு வரல. நிச்சயமாக கொண்டு வந்திருக்கேன், காட்டுற வரையா? எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேணாம். சரி, உனக்கு வேணாம்னா போ, இங்கே இருக்கிற இன்னொரு மதுவுக்கு நான் அதையெல்லாம் கொடுத்துக்கிறேன். இங்கே வேற மது கிடையாதே, நான் மட்டும்தானே. இல்லை இல்லை, நான் வாங்கி வந்திருக்கிற ஜாமான்கள்லாம் ஆசை ஆசையாக வேணும்னு சொல்கிற ஒரு மது இங்கே இருக்கான். உன்னை சொல்லலை நான், உனக்கு தான் வேணாமே. செந்தில் வாசல் வராந்தாவிலிருந்து தன்னோட தோள்பெட்டி ஒன்றை உள்ளே கொண்டு வந்து வச்சான். திறந்து நிறைய வர்ணங்களோடு இருக்கிற பந்து, தண்டவாளத்தில் பொருத்தி ஓட வைக்கிற ரயிலு, அலுமினிய ஏரோப்ளைனு, சின்ன சின்னதாக ஒரு டிராக்டரு, ஒரு கிரேனு, பருத்த அட்டையில் ஒரு புத்தகம், இது எல்லாம் வெளியில் எடுத்து வச்சான். மது அவன் பக்கம் திரும்பல. ஒரு கிரிக்கெட் செட் கூட வாங்குனே சமத்து மதுவுக்காக, எங்கே அது வேற பெட்டியில் வச்சுட்டனோ அப்படின்னு சொல்லி தனக்கு தானே சந்தேகத்தோட பேசிக்கிற மாதிரி கத்துனா செந்தில். மது மெல்ல நடந்து பக்கத்தில் வந்து நின்று அந்த பொருட்கள்லாம் பார்த்தான். ஒவ்வொன்றுமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. புத்தகத்தோட அட்டையில் ஒரு யானை அழகாக தும்பிக்கையை தூக்கிட்டு இருந்துச்சு. ஏரோப்ளேன், பந்து, இந்த மாதிரி ரயில் அவன் எல்கேஜியில் அவன் கூட படிக்கிற சுரேஷ் வீட்டில் பார்த்துருக்கான். அதை இயக்கிறதுக்காக கைகள் பரபரன்னு இருந்துச்சு. அந்த அழகான மற்ற ரெண்டும் என்ன? அந்த அழகான மற்ற ரெண்டும் என்ன? ரோடு என்ஜினா? இன்னொன்று அந்த அங்கிள்கிட்ட கேட்டால் சொல்லுவாரா? இன்னும் கிரிக்கெட் செட்டு வேற இருக்காமில்ல, எல்லாம் அவனுக்கா அப்படின்னு மது நினச்சிக்கிட்டே, இதெல்லாம் யாருக்கு? அதான் சொன்னனே, அந்த இன்னொரு மதுவுக்காக. இன்னொரு மது யாரு? உன் அம்மாவை கேளு, இங்கே மதுன்னு ஒரு சமத்து பையன் இருக்கான், நான் ஆசையாக வாங்கிட்டு வந்த ஜாமான்கள் எல்லாம் ஆசையாக எடுத்துப்பான்னு உன் அம்மா தான் என்கிட்ட சொன்னாங்க. இங்கே நான் ஒரே ஒரு மது தான். செந்தில் பேசவே இல்லை. மதுவும் கொஞ்ச நேரம் மௌனமாகவே இருந்தான். அப்புறம் தயக்கத்தோட செந்தில ஓரக்கண்ணால் பார்த்தான். அங்கிளை நம்பலாமா? கொஞ்ச நேரம் மதுவோட பார்வை உள்பக்கமாக போச்சு. பாட்டி கதவுக்கு பின்னால் மறைஞ்சு நின்றுக்கிட்டு இருக்கிறது தெரிஞ்சுது. அங்கிள் ஏதாவது பொல்லாத்தனமாக நடந்துக்கிட்டா சட்டுன்னு பாட்டிக்கிட்ட ஓடிடலாம் அப்படின்னு சொல்லி பாட்டி எங்கே நிற்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து உறுதிப்படுத்திக்கிட்டான். இங்கே வேற மது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மௌனமாக இருந்தா. இந்த ஜாமான்லாம் எனக்கு தானே அப்படின்னா மறுபடியும், நீ தான் அந்த சமத்து மதுவா?
ம், நான் தான். அப்போ உனக்கு தான். ப்ராமிஸ்? ம், ப்ராமிஸ் அப்படின்னு சொன்னான் செந்தில். மது மெதுவாக முன்ன வந்து விளையாட்டு பொருட்களை ஒவ்வொன்றா தொட்டு தொட்டு பார்த்தான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அஞ்சும் குளிச்சுக்கிட்டு அங்கே வந்து அப்படியே நின்றுட்டான். மேஜை மேலே செந்திலோட காஃபி குடிக்கப்படாமல் ஆறி ஆடை கட்டி இருந்துச்சு. மது விளையாடி ஓரமாக உதைச்ச பந்து அங்கே கிடந்தது. தரையில் மதுவும் செந்திலும் உட்காந்து ரயில் தண்டவாள துண்டுகளை இணைக்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க. பக்கத்தில் கிரேனு, ஏரோப்ளேனு, டிராக்டரு, ஒரு பக்கம் சிங்கமும் இன்னொரு பக்கம் ரெண்டு முயல்களுமா திறந்திருந்த புத்தகம். தண்டவாளத்தை பெரிய வட்டமாக இணைச்சாச்சு. செந்தில் மது கிட்ட சொன்னான், பாரு இப்படி தான் சாவி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னான். செஞ்சும் காமிச்சான். ரயில் தண்டவாளத்து மேலே சுற்றி சுற்றி ஓடுச்சு ரயில். மது குதூகலத்தோட கைத்தட்டினா, ஆஹா ரயில் ஓடுது, ரயில் ஓடு, ரயில் ஓடுது, ரயில் ஓடுது, என்னோட ரயிலு அப்படின்னு. அவனோட விழிகளும் ரயிலோட சுத்துச்சு. செந்தில் புன்னகையோட அவனையே பார்த்துக்கிட்டு இருந்தான். அஞ்சுகோ இதை பார்த்துட்டு சத்தம் இல்லாமல் அங்கிருந்து அந்த பக்கம் போயிட்டான். மது ரயிலோட ஓட்டத்தில் மூழ்கி இருந்தான். அதுக்கப்புறம் ஏரோப்ளேனை இயக்குனா. அதுக்கப்புறம் பந்தை அறையோட கோடிக்கு கோடி உதச்சி விளையாடினான். புத்தக படங்களை திறந்து வாய் மூடாம பார்த்தான். விளையாட்டுக்கள்ல உலகத்தையே மறந்திருந்தான். திடீர்னு நினைவு வந்த மாதிரி திரும்பி செந்தில பார்த்தான். டீச்சர் முன்ன சொல்லியிருந்ததை நினைவுல கொண்டு வந்து பெரிய மனுஷ தோரணையில thank you uncle அப்படின்னா. செந்தில் மென்மையா thank you அப்பா அப்படின்னு திருத்தினான். ம், நீ ஒன்றும் என் அப்பா இல்லை. இல்லை, நான் உன் அப்பா தான். குழந்தையோட முகத்தில் ஒரு கலக்கம் படர்ந்துருந்துச்சு. செந்தில ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஏறிட்டு பார்த்துட்டு சுவர் பக்கம் நடந்து போய் புகைப்படத்தை அண்ணாந்து பார்த்தான். இதுதான் என் அப்பா. என் அப்பா சாமிகிட்ட போயிட்டாரு, பாட்டி சொல்லியிருக்காங்க. ஆமாம். செந்தில் வந்து அவன் பின்னால் நின்னான். அவனோட அந்த பழைய அப்பா சாமி கிட்ட போயிட்டாரு, அதனால தான் அவரால் வர முடியாதே. மதுவுக்கு அப்பா இல்லாமல் கஷ்டமா இருக்குமே அப்படின்னு என்ன உனக்கு புது அப்பாவா இருக்க அனுப்பி வச்சார். என்ன, என் அப்பா உன்னை அனுப்பி வச்சாரா? ஆமா. நீ என் புது அப்பாவா? ஆமா. ப்ராமிஸ்? ம், ப்ராமிஸ் அப்படின்னா செந்தில். மது ஏக்கமும் மகிழ்ச்சியுமா குழப்பமுமா ஒரு முகபாவத்தோட அவனை நிச்சயம் இல்லாமல் நின்று பார்த்து பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருந்தான். செந்தில் மென்மையான குரல்ல, இப்படி நான் உன் அப்பாவா இல்லாமல் இருந்தால் உனக்கு ஆசை அந்த பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பேனா மதுக்கண்ணா அப்படின்னு முதல் தடவையாக குழந்தைய தொட்டு தலைமுடிய தடவுனான். மதுவோட முகத்தில் அவ்வளோ மகிழ்ச்சி. உடனே சினுங்கிட்டே தலையை பின்னுக்கு இழுத்துக்கிட்டு, ம் அதெல்லாம் ஒன்றுமில்லை, நீ ஒன்னே அப்பா இல்லை போ அப்படின்னா. டேய் மது, அப்படி சொல்லக்கூடாது, அவர் தான் இனிமேல் உன் அப்பா அப்படின்னு குரல் கேட்டு ரெண்டு பேருமே திரும்பினாங்க. அறைக்குள்ள அஞ்சுகோ வந்திருந்தா. ஆனால் பேசியிருந்தது அவ இல்லை. அவளுக்கு பின்னால கண்களில் நீர்மல்க நின்றிருந்த அவளோட அம்மா. இதோட கதையை முடிச்சிருக்காங்க.